இந்த விவகாரம் தொடர்பாக கடையடைப்பு போராட்டத்தை இந்த இந்துத்துவ அமைப்புகள் அறிவித்திருந்த நிலையில் அந்த கடையடைப்புக்கு அங்கிருக்கக்கூடிய யாரும் ஒத்துழைக்கவில்லை. கையெடுத்து கும்பிட்டும் கடைகள் திறக்கப்பட்டு எப்போதும் போல இயல்பாக செயல்படக்கூடிய ஒரு நிலை அங்கு நிலவி கொண்டிருக்கிறது. விவரங்களோடு நமது செய்தியாளர் செல்வகுமார் இணைந்திருக்கிறார். செல்வகுமார், இன்று கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில ஏன் அங்க வணிகர்கள் அதற்கு ஒத்து வரவில்லை? எல்லா கடைகளும் இயங்குவது போலவே தெரியுது காட்சி வாயிலா. விவரம் என்ன?
ஆமா, திருப்பரங்குன்றம் பொறுத்தளவில் திருப்பரங்குன்றத்தில் இந்த பிரச்சனை துவங்கிய காலத்திலிருந்தே அந்த பகுதி மக்கள் வெளியூரிலிருந்து வரக்கூடிய மக்களினால் தான் இந்த பகுதியினுடைய சமூக நல்லிணக்கம் கெடுக்கப்பட்டு வருகிறது என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுகின்ற விவகாரம் துவங்கிய காலத்திலிருந்தே பெரிய அளவில் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அதை ஒரு பொருட்டாகவே கருதியது கிடையாது. வெளியிலிருந்து வரக்கூடிய மக்கள் தான் தொடர்ந்து இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு அது ஒரு மத பிரச்சனையாகவே வெளியே உருவாக்க முயற்சி செய்து வருகிறார்கள் என தொடர்ந்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று இந்த தொடர்ந்து சமீப காலமாக கடந்த சில தினங்களாக இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற பிரச்சனை துவங்கிய காலத்தில் இருந்தும் கூட இந்த பகுதி மக்கள் வழக்கம் போன்ற தங்கள் பணிகளை மேற்கொண்டார்களே தவிர இந்த போராட்டம் நடத்தக்கூடிய இந்து அமைப்புகளோ இந்து முன்னணியை சேர்ந்தவர்களோ இங்க வந்து நடத்துகின்ற பொழுது அவர்களுக்கு எந்தவித பெரிய அளவில் ஆதரவு தெரிவிக்காமல் தான் இருந்தார்கள். நேற்று கூட பெரிய அளவில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் போராட்டம் நடத்துகின்ற பொழுது அந்த பகுதியில் நடைபெறுகின்ற அந்த பௌர்ணமி கிரிவலத்தில் பங்கு பெற்ற பொதுமக்கள் அவர்கள் தங்களுடைய பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டார்களே தவிர இந்த போராட்டத்தில் அமர்ந்து ஆதரவு தெரிவிக்கவில்லை. இதனால் தான் சமூக வலைதளங்களில் இந்த அமைப்புகளின் சார்பாக இன்று இந்த திருப்பரங்குன்றம் முழுவதும் கடைகளை அடைத்து உள்ளூர் மக்கள் நாம் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்ற ஒரு கருத்தை உருவாக்க வேண்டும் என இந்து அமைப்புகள் தொடர்ந்து சமூக தளங்கள் வாயிலாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்று காலை 10 மணியிலிருந்து எந்த கடைகளும் தொடர்ந்து அடைக்கப்படவில்லை. முழுமையாக அனைத்து கடைகளுமே திறந்திருக்கிறது. அவர்கள் வழக்கம் போல் இந்த பிரச்சனையை யாரும் இந்த தேவையில்லாத பிரச்சனையாக்க வேண்டாம், இது ஒரு என இந்த பகுதி மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற வகையில் இந்த கடைகள் முழுவதுமாக திறக்கப்பட்டிருந்தது. அதுபோக திமுகவுடைய கூட்டணி கட்சியினரும் தொடர்ந்து அந்த கடைகளுக்கு சென்று நேரடியாக அவர்களுக்கு சென்று உரிய பாதுகாப்பை காவல்துறை வழங்குவார்கள், யாரும் பயப்பட வேண்டாம், இது போன்ற இந்து அமைப்புகள் அழைப்பு விடுகின்ற கடையடைப்புகள் யாரும் பங்கெடுக்க வேண்டாம் என தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தினார்கள். திமுக கூட்டணி அமைப்புகள் சென்று கேட்டதை தொடர்ந்து இந்து அமைப்புகள் சார்பாகவும் தற்போது கடைகள் திறந்திருப்பதால் மீண்டும் இவர்கள் மொத்தமாக கூட்டமாக சேர்ந்து ஒவ்வொரு கடைகளுக்கும் சென்று தயவு செய்து கடைகளை அடைங்கள் என கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இப்போது நீங்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றால் நம்ம தீபத்தில் தீபத்தூண் ஏற்ற முடியாது, தீபம் ஏற்ற முடியாது என்கின்ற கருத்தை அவர்களிடம் சொல்லி அவர்கள் கடை அடைப்பது வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய கடைகள் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுமே திறந்திருக்கின்றன. வழக்கம் போல் திருப்பரங்குன்றம் பகுதியை பொறுத்தளவில் வழக்கம் போல் எப்போதும் போல் இந்த கடைகள் திறந்திருக்கிறது. ஆன்மீக பக்தர்கள் வழக்கம் போல் கோயிலுக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்களும் வழக்கம் போல் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே முழுமையாக இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இந்த கடையடைப்பு போராட்டத்தை அழைப்பு விடுத்திருக்கு, இந்து அமைப்புகள் அழைப்பு விடுத்ததை முழுமையாகவே நிராகரித்திருக்கிறார்கள்.
தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.